மாநாடு போட்டு நாம் எல்லாம் பேசுகிறோம். என் உள்ளத்தில் மறைந்து நிறைந்து கிடந்த அந்த செய்திகள் எல்லாம் உள்ளத்திலே சொல்லுகின்றேன். ஒரு வேண்டுகோளோடு முடிக்கின்றேன். இந்த மாணவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும். இந்த மாணவர்கள் தவறு செய்கின்ற பொழுது, ஊரிலே சுற்றி கொண்டிருக்கின்ற பொழுது, தவறான செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது, தேவையற்ற செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது, பள்ளிக்கு வராமல் வெளியிலே சென்று தேவையற்ற சம்பந்தமில்லாத அது சமுதாயத்துக்கு எந்த வகையிலையும் பலனளிக்காத செயல்களிலே நேரடியாக ஈடுபடுகின்ற பொழுது பார்த்து கொண்டிருப்பவர்களும் சரி, பொறுப்பில் இருக்கின்றவர்களும் அவர்களை தட்டி கேட்டு சரிபடுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, இந்த மாநாட்டினாலே எந்த விதமான பலனும் விளையப் போவதில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து உட்காருவார்கள், கேட்பார்கள், போய்விடுவார்கள். நான் பள்ளிக்கூடத்தில் ஒரு செய்தி, இது பள்ளிக்கூடத்திலும் சரி கல்லூரியிலும் சரி, இந்த காதலை வாங்கி இந்த காதலை விடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பொய் அப்படின்னு. ஏன்னா எப்பயுமே ஒண்ணு உள்ள போச்சுன்னா வெளியே அடுத்த பக்கம் தான் வரும்னு அல்ல, அங்க ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி தான் வருவோம். அப்ப இங்க போனது இங்க வரவே வராது, இங்க போகாம வரவே வராது. அப்போ மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. அதுக்காக தான் கேட்டார்கள், நமது பக்கம் வாங்க, நெருங்கி வாங்க, சொல்றதை கவனிச்சு கேளுங்க, அவர் சொல்ற முகத்தை பார்த்து கேளுங்க என்றெல்லாம் ஏன் சொல்லுகிறார்கள் தெரியுமா? பேசுகிறவருடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது அவருடைய முகத்தில் ஏற்படுகின்ற உணர்ச்சிகள் அடிப்படையிலே தன்னையும் மாற்றிக்கொண்டு பார்க்கிறோம். சில நேரங்களில் நடிக்கின்றான், அந்த நடிகன் அழுகின்ற பொழுது இவனும் அதாவது அழ ஆரம்பிக்கின்றான். அவன் சிரிக்கின்ற பொழுது இவனும் சிரிக்க ஆரம்பிக்கின்றான். அடிக்கின்ற பொழுது பக்கத்தில் இருக்கிறவனை அடிக்க ஆரம்பிக்கின்றான். அதுதான் identification, the audience with the character on the stage என்று சொல்லுவார்கள். நடிக்கின்ற அந்த கதாநாயகனோடு, அந்த பாத்திரத்தோடு, அந்த நிகழ்வோடு தன்னை ஒன்றுபடுத்திக் கொள்ளுகின்ற உணர்வு அது எதுவரையில இல்லையோ அப்போ கேட்கின்ற செய்தியான உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படாது, மாற்றத்தை ஏற்படாது. அதன் அடிப்படையில் எந்த முன்னேற்றத்தையும் நம்மளால காண முடியாது. ஆகவே அன்பிற்குரிய பெரியோர்களே, தமிழ் மாமணி அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இது போன்றவர்கள் நம்முடைய பெருமைக்குரிய இவரை போன்றவர்கள் நம்முடைய ஊரில் இருக்கிறார்கள், உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருக்கிறார்கள். பல்வேறு திறமைகளை படைத்தவர்கள், திறமையானவர்கள், உலகத்தை சுற்றியவர்கள், பல்வேறு துறைகளிலே அதாவது தங்களுடைய அனுபவ முத்திரையை பதித்தவர்கள் எல்லாம் நம்மத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் பயன்படுத்திக் கொண்ட இந்த சமுதாயத்தை முன்னேற்றி ஆக வேண்டும், கல்வியிலே உயரச் செய்ய வேண்டும். இந்த சமுதாயத்தை, குறிப்பாக இந்த இளைய சமுதாயத்தை நாம் வழிநடத்தி ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் கடைசி மூச்சு உள்ளே மௌத்துடைய நேரத்திலேயாவது நாம் செய்யவில்லை என்ற குற்ற உணர்வு நம்மை பாதிக்கும்.
ஆக இந்த நேரத்திலே நான் உணர்ச்சி பொங்க இந்த கருத்தை சொல்லுவதனுடைய காரணம், நான் இந்த ஊருக்கு வந்தேன், ஓய்வு பெற்று விட்டேன். ஆனால் ஓய்வோடு என்னுடைய ஊருக்கு திரும்பி விடலாம் என்ற எண்ணத்திலே இல்லை. நான் வந்த மண்ணுக்கே நான் என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற அடிப்படையிலே நான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஊரிலேயே நாம் இருப்போம், இன்ஷா அல்லாஹ் இறப்போம். நாளை இந்த சமுதாயத்திலே நான் இந்த சமுதாயம் மறக்கவில்லை என்று சொன்னாலும் அல்லாஹுக்காக உழைத்தோம் என்ற திருப்தியாவது பெறுவோம் என்ற நிலையிலே தான் இந்த ஊரிலேயே நாங்கள் இருப்பதாக முடிவெடுத்துக் கொண்டோம். எதற்காக? தொழுவதற்காக, மார்க்க உணவை பெறுவதற்காக, அந்த உணர்வு எப்போதுமே எங்கள் உள்ளத்திலே இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்ற எண்ணத்திற்காக. அது மட்டுமல்ல, கடைசி மூச்சு உள்ள வரையிலும் எங்களாலே, உடலாலே, உயிராலே, சிந்தனையினாலே, எங்களுடைய தொடர்பினாலே, எங்களுடைய அந்தஸ்தினாலே எந்தெந்த வகையெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு உழைக்க முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அதே தான் உங்களிடத்தில் கேட்கின்றேன். நான் வெளியூரிலே பிறந்தவன், வெளியூரில் இருந்து வந்தவன். நான் வெளியிலிருந்து வந்தவன் என்று சொல்லல, அல்லாஹ் என்னை கொண்டு வந்து என்னை கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அந்த கண்ணியத்தின் மூலமாக இந்த மக்கள் எல்லாம் கண்ணியப்படுத்துகின்றவராக இருக்கிறார்கள். அந்த கண்ணியத்தை சாட்சியாக வச்சு சொல்லுகின்றேன், நீங்கள் மாற வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி கிடைப்பதற்கு நீ உழைக்க வேண்டும். இந்த இளைஞர்கள் எல்லாம் தப்பு செய்தால் தண்டிக்க வேண்டியதில்லை, வழிபடுத்த வேண்டும். அவர்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும், அதை முறைப்படுத்த வேண்டும். அவர்களிடத்தில் இருக்கின்ற குரலை நீங்குகின்ற வகையிலே உதவி செய்வதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் நாம் இந்த சமுதாயத்தை நலப்படுத்த முடியும், வளப்படுத்த முடியும். எல்லா வகையிலும் உயர்ந்து நாம் தலைமுந்து வாங்குவதற்குரிய தலைமுறையை உருவாக்க முடியும் என்ற செய்தியை சொல்லி, நிறைய செய்திகள் இருந்தாலும் என்னிற்கு பிறகு பேசுகின்றவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். என்னை விட மிகப்பெரிய வட்டத்திலே சுற்றி அனுபவித்து பெற்றுவிட்டவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வார்கள். ஆனால் தயவு செய்து ஒரே ஒரு சிந்தனை, நான் சொன்ன இந்த உணர்வை நீங்கள் மதியுங்கள். தயவு செய்து இந்த இளைஞர்களை வெளிப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம் என்று திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கு நீங்கள் செயல்படுத்துவதற்கு முனைந்து இதை பற்றி சிந்தியுங்கள் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு, அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாமானால் இந்த சமுதாயத்தை தமிழ்நாட்டிலேயே இது போன்ற ஊர் இல்லை, இது போன்ற மக்கள் இல்லை, இது போன்ற இளைஞர்கள் இல்லை. இப்படி பட்டம் பெற்று இன்றைக்கு சமுதாயத்திலே முன்னுக்கு வந்தவர்கள் ஏராளமான பேர் இது போல வேறு எங்கும் இல்லை என்று பேசப்படுகின்ற சின்ன மக்கா என்று அங்கே இருக்கின்ற ஊரை பற்றி பெருமைப்படுத்தி சொல்லுகின்றது. இப்படிப்பட்ட படித்தவர்கள் அதாவது கேரளாவிலே இல்லை, இங்கு தமிழ்நாட்டில் ஒரு ஊர் இருக்கிறது, அது அதிராம்பட்டினம் என்று சொல்லப்படுகின்ற நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும். அதை உயர்த்துவதற்கான திறம்பும் திறனும் நம்மிடத்தில் அத்தனையும் இருக்கிறது. வல்ல இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறான். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இவர் அத்தனை பேருக்கும் நன்றி செலுத்தி 2 நாளும் இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடைய இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா ஹையர் செகண்டரி மெட்ரிகுலேஷனுடைய சார்பிலே எங்களுடைய தாளாளர் கண்ணியமிகு MS Tajuddin அவனுடைய அதாவது வேண்டுகோளின் பேரிலே அந்த பள்ளியை பிரதிநிதித்துவம் செய்து இந்த இடத்திலே பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வல்ல இறைவன் நாங்கள் பேசியதிலே குறையிருந்தால் மன்னித்து, இதிலே நிறைவிருந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு எல்லா வகையிலும் அருள் புரிவானாக.
இந்த மக்களுக்கெல்லாம் யாரெல்லாம் இதற்காக நேரடியாக மறைவாக உதவி செய்தார்களோ, ஆதரவளித்தார்களோ, இதில் முனைப்போடு செயல்பட்டார்களோ, அந்த உணர்வோடு என்றைக்கும் செயல்பட வேண்டும். அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஊரில் வசிக்கின்ற அத்துணை பேருக்கும் எல்லா வகையான சிறப்புகளையும் வல்ல இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் வழங்க வேண்டும் என்ற உள்ளார்ந்த பிரார்த்தனையோடு நன்றி கூறி வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.